Okay, your time starts now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை இரும்பாடி பசுங்கிளி அவர்களது சார்பாக மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டு வரலாற்றிற்கென தனி புகழ். அந்த புகழினை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற இரும்பாடி பசுங்கிளி அவர்களது சார்பாக மதுரை மாநகர் மேலூர் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காரி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் ஆண்டிச்சாமி IKM நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடர் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்க,
நரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போட்ட, நெஞ்சில் துளியும் பயமில்லை,
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர்களின் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மார்தட்டி சொல்லும் ஆட்ட,
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா ரெஞ்சு கொக்குது,
புண்ணிய பூமியாம் தேனூர் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சில்லு சில்லுக்கின்ற ஒற்றை காளையா,
துடி துடிக்கின்ற 9 வீரர்களா.
ஒரு காளையா.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் தேனூர் கட்டப்புலி கருப்பர் துணையோடு சுந்தரவள்ளி அம்மன் அருளோடு ஆர் சிப்பாய் படைத்தளம் நண்பர்கள் நம்பிக்கை நட்சத்திரம் வடமாடு புகழ் சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவாளனுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு சகோதரர் தேனூர் மணி அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுடர் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் தேனூர் கட்டப்புள்ளி கருப்பர் துணையோடு சுந்தரவள்ளி அம்மன் அருளோடு ஆர் சிப்பாய் படைத்தளம் நண்பர்களின் நம்பிக்கை நட்சத்திரம் சூர்யா அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
இரும்பாடி பசுங்கிளி அவர்களது சார்பாக மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காரி காலை மிக வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா? அப்ப வாழை எவ்வளவு நாள் சவட்டிக்குங்க, வெட்டியோ சுண்டியோ இழுக்க வேணாம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
அந்த வீரத்தை நிலைநாட்டின காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக மேக்ஸ் எலக்ட்ரிஷியன் உரிமையாளர் தெய்வ திரு சுப்பராவ் ஆர்வி பர்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
சிறப்பான காலையா. அப்ப இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி வெட்டுடைய காளி துணையோடு கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி செல்ல பிள்ளை
நரிகாலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக அலங்கை மாவீரன் கோபி நினைவாக AR boys நண்பர்கள். அண்ணா நம்பர் 1, அண்ணா நம்பர் 1 மட்டும் இங்க வாங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடர் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வீரத்தை காலை களமில் தரப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மாட்டுப்பட்டி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை களம் ஒதுக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்க.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, ஆட்டங்கள் புதிதல்ல.
காலங்கள் கடந்து விட்டன. நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்களின் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மார்தட்டி செல்லும் ஆட்டா.
அப்ப தவ கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா, அந்த காளை
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
காளையா நாடு போற்றும் நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பாராமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையர்களுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி Jallikattu ரசிக பெருமக்களுக்கு
மற்றும் இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சோட்டி நிகழ்ச்சிக்கு உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும்
வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை புரிந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு Jallikattu ஸ்போர்ட்ஸ் Ennamo Oru Photography சார்ந்த அன்பு உறவுகளுக்கும், தமிழன் ட்ரெண்டிங் சார்ந்த அன்பு உறவுகளுக்கும், ட்ரெண்டிங் தமிழன் போட்டோகிராபி சார்ந்த அன்பு உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை இரும்பாடி பசுங்கிலி அவர்களது சார்பாக மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜ் காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில பரிசு பெறுவதற்கு ஒரு சிறப்பான காலையா
சிறப்பு மிக்க அண்ணே விஜய் அண்ணே, அண்ணே ஐக்கிய மாண்டிச்சாமி கூட விஜய் அண்ணே ஒரு ஆள் வாங்க.
காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக தேனூர் இந்தியன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் சாதிக் பாஷா அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருணீர நாயக்கனா, இந்த வீரமா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாநகரிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற இரும்பாடி பசுங்கிலி அவர்களது சார்பாக மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காரி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மாமன்னன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட அண்ணா நம்பர் 5,
களங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன.
அண்ணே நம்பர் 5, அண்ணே நம்பர் 5 கிளைம் பண்ணி வெளியில உட்கார சொன்ன ஆள் என்ன கொடுங்க, ஓரமா வந்து உட்காந்துருங்க.
காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 நிமிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரப்பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
புண்ணிய பூமியான தேனூர் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சில்லு சில்லுக்கின்ற ஒற்றை காளையா.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் தேனூர் கட்டப்புலி கருப்ப துணையோடு சுந்தர வள்ளி அம்மன் அருளோடு ஆர சிப்பாய் படைத்த நண்பர்களின் நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு சகோதரர் அஜய் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
வட்டம் போட்ட களத்தில் திட்டம் போட்டு அழகாய் ஆட்டு மசுரனோ.
வீசும் காற்றில் உன் மேனி அசைய
இதென்றும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர
விதைத்த நடுக்கல் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் பொழுது கிளப்பி உன் திமிழுக்கு என் திமிரே நிகரென ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்ப.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வெட்டுடைய காளி துணையோடு ரெண்டு பட்டி நெத்திக்கு நெத்தி செல்ல பிள்ளை.
நரிகாலை அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அலங்கை மாவீரன் கோபி நினைவாக AR boys நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் முன்பு தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மாமன்னனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற இரும்பாடி பசுங்கிளி சார்பாக மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜ் அவர்களது காரி காலை மிக துடிப்பு இருக்கின்றது.
நாங்களும் அதே மதுரை மாவட்டம் தான் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் ஆண்டிச்சாமி IKM நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
9 நண்பர்களா?
கட்டுடர் மேடியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வெள்ளத்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பழவிழி உருட்டலா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா?
9 வீரர்களா?
கட்டுடை மேனியா?
கருநிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களை கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஒரு காலையா?
9 வீரர்களா?
கட்டுடர் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வெள்ளத்த காலையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்பதி யார்?
வெல்ல போவது யார்?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காரிக்காலை.
அந்த காலை நாங்கள் எப்படி அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடும்.
ஆண்கள் சீட்டி அடித்தால் மாடு பிடிப்பவர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என்ற பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
அப்ப இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி வெட்டுடைய காளியம்மன் துணையோடு கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி செல்ல பிள்ளை நரிகாலை. அப்ப ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அந்த காலை எதிர்கொள்வதற்காக அலங்கை கோபி மாவீரன் கோபி நினைவாக ஏகே. கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
9 வீரர்களா?
கட்டுட மேனியா?
கருமநீர நாயகனா?
ஐயன் பலத்த காலையா? லாஸ்ட் பார் 4 நிமிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
நிமிடம்.
கை தட்டுங்க.
உட்காருங்க, கீழே உட்காருங்க, சப்ஸ்டியூட் கீழே உட்காந்துருங்க.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநீர நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
வென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம்
லாஸ்ட் ஃபார் 3 நிமிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடர் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டம்மா.
9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா? எங்க பாப்பா ஜோர சீட்டியலை கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 2 நிமிடம்
லாஸ்ட் 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம்.
நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
நாட்டினுடைய உரிமையா? அப்ப காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. அப்ப விழா கமிட்டி அண்ணா சப்ஸ்டியூட் உட்காருங்க, விழா கமிட்டி கூட்டு போயிருவாங்க.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற காளையா வீரர்களா? கை தட்டுங்க.
வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபுட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
லாஸ்ட் ஃபார் 1 நிமிட், கடைசி ஒரே நிமிடம்.
அண்ணே ஆம்புலன்ஸ் போறதுக்கு பாதை விடுங்கண்ணே. அண்ணே ஆம்புலன்ஸ் போறதுக்கு பாதை விடு.
கை தட்டுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. காலங்கள் கடந்து விட்டன.
இரும்பாடி பசுங்கிளி சார்பாக மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜ் காரி காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அப்ப சிறப்பாக விளையாடிய வெள்ளியங்குன்றம் ஆண்டிச்சாமி ஐக்கியம் நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
அப்ப ஆம்புலன்ஸ் வழி விடுங்க. அப்ப கமிட்டி ஆம்புலன்ஸ் வழி விடுங்க. எல்லாரும் போங்க, அப்புறப்படுத்துங்க எல்லாத்தையும்.
அண்ணே ஆம்புலன்ஸ் பாருங்க அண்ணே, என்ன ஒரு ஆள் வரணுமாம்னே? அண்ணே ஆம்புலன்ஸ் அண்ணே என்ன ஒரு ஆள் வரணுமாம்னே? நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற இரும்பாடி பசுங்கிளி சார்பாக மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காரிகாலைக்கு மதுரை மாவட்டம் வாடிவாசல் புகழ் வழக்கறிஞர் குளமங்கலம் அன்பு அப்பா வக்கீல் திருப்பதி அவர்கள் இந்த மாட்டிற்கு வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜ் காரிகாலைக்கு தேனூர் கட்டப்புள்ளி கருப்பது துணையோடு சுந்தரவள்ளியம்மன் அருளோடு ஆர் சிப்பாய் படைத்தளம் நண்பர்கள் சார்பாக சிறந்த காளையாக தேர்வு செய்யப்பட்டு மெத்தை வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.